ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமஹ. அன்பர்களே, நாளை தினம் 23ஆம் தேதி நவம்பர் 2024 சனிக்கிழமை கால பைரவாஷ்டமி, காலபைரவரின் ஜெயந்தி தினமாகும். இந்த நல்ல நாளிலே, அதுவும் சனிக்கிழமை வருவதால் மிக சக்தி வாய்ந்த நாளாகும். சனிக்கிழமை வரக்கூடிய எந்த விரதமாக இருந்தாலும் அதுக்கு மிக வலிமை அதிகம். சனி பிரதோஷமானாலும் சரி, சனி அஷ்டமி திதியானாலும் சரி, சனிக்கிழமை நடக்கக்கூடிய எந்த ஒரு விரத தினங்களும் அதற்கு வலிமை அதிகம் என்பதை ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கிறேன். ஆகையால் இந்த வரக்கூடிய காலபைரவாஷ்டமியை மிக நல்ல முறையில் நீங்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. நாளை தினம் நீங்கள் சைவமாக இருந்து சிவாலயங்களில் உள்ள காலபைரவர் சன்னிதானத்தில் அவருக்கு அபிஷேகம் செய்வதை காண்பது மிக மிக சிறப்பு. அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது மிக சிறப்பு. அவருடைய காயத்ரி மந்திரமாகிய ஓம் காலகாலாய வித்மகே காலதீத்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரஜோதயாது என்ற காயத்ரி மந்திரத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருங்கள். மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். நினைத்தது நல்ல விதமாக நடக்கும். மனதுக்கு ஒரு வலிமை கிடைக்கும், தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், மனபயம் நீங்கும், எதிரிகள் தொல்லை அகலும், தொழிலில் வெற்றி கிடைக்கும். காலபைரவருடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, அவருடைய அருள் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா, உங்களுக்கு தொழிலில் எவ்வளோ பெரிய போட்டி பொறாமல் இருந்தாலும் எல்லாத்தையும் தூள் தூளாக்கிட்டு உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். செல்வ சிறப்பை அள்ளி கொடுப்பார். ஏன்னா காலபைரவருக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. சிவனின் அவதாரமான காலபைரவரை நீங்கள் மனதார வேண்டும் போது, அதுவும் அஷ்டமி நாளில் வேண்டும் போது மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். அதுலேயும் நாளைக்கு வரக்கூடிய காலபைரவாஷ்டமி ஜெயந்தி நாளில் வேண்டுறது மிகப்பெரிய பலன் கிடைக்கும் என்பதை தெரிவிக்கிறக்காண்டி தான் அந்த பதிவு. அதனால் நாளை தினத்தை தவறவிட வேண்டாம். நாளை கண்டிப்பாக சைவமாக இருந்து காலபைரவரின் அருளை நீங்கள் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமக. மீண்டும் ஒரு முறை காலபைரவர் காயத்ரி மந்திரத்தை பதிவிடுகிறேன். ஓம் காலகாலாய வித்மகே காலதீத்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரஜோதயாது என்னும் காலபைரவ காயத்ரி மந்திரத்தை இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே அபிஷேகத்தை பாருங்கள். காலபைரவரை மனமுருகி வேண்டுங்கள். கண்டிப்பாக வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.